அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்ம பார்க்க இருக்கிற புத்தகம் வந்து பார்த்திங்கன்னா இந்த சேமிப்பு அப்படின்ற புத்தகத்தை பற்றி தான் இன்றைக்கி வந்து நம்ம பார்க்க போகிறோம். இதை வந்து வெஇறையன்பு IAS அவர்கள் வந்து எழுதியிருக்கிறாங்க. வாழ்க்கைக்கு தேவையான ஒரு பாடநூல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம் அந்த புத்தகத்தை. நம்ம எல்லாரும் வந்து சேமிப்புனா என்னன்னு ஓரளவுக்கு நமக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். இருந்தாலும் இன்னும் நிறைய விஷயங்களை வந்து உள்ளடக்கி இந்த புத்தகம் வாயிலாக வந்து நம்மகிட்ட பேசுகிறாரு. அதில் வந்து ஆரம்பத்தில் என்ன சொல்கிறாருன்னா, சேமிப்பு என்பது பள்ளி காலத்தில் வந்து சிறு சேமிப்பு திட்டத்திலேருந்து ஆரம்பித்தது. அப்படி தான் வந்து மக்கள் மத்தியில் வந்து சேமிப்பு பழக்கம் வந்து உருவானது. அது மாதிரி வந்து என்னுடைய வாழ்விலும் வந்து சிறு சேமிப்பு வந்து ஒரு மிகப்பெரிய இடத்த வந்து பிடிச்சிருக்கு. அப்போ அந்த சேமிப்பு எப்படியெல்லாம் இருக்குது, நம்ம வந்து நினைக்கக்கூடிய பணத்தை சேமிப்பது மட்டும் சேமிப்பா, இல்லை வந்து சேமிப்புனா என்ன, சேமிப்பு பற்றிய ஒரு முழு புரிதலை வந்து நம்மக்கிட்ட வந்து விளக்குறாரு.